Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 25. ஒருத்தரோட வளர்ச்சி சிலரோட வீழ்ச்சியில இருந்து தான் ஆரம்பிக்கும். அடுத்தவங்களுக்காக பரிதாபப்பட்டா வெற்றிங்கிற இலக்க அடையிற ரேஸ்ல நம்ம பின்தங்கிடுவோம். கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற இலக்கை தவிர வேற எதுவுமே வெற்றியை நோக்கி ஓடுறவனுக்கு தெரியக்கூடாது. அவனோட கவனம் துளி சிதறினாலும் மைக்ரோ செகண்ட்ல வெற்றியை இழந்துடுவான். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. இஷானுடன் இணைந்திருக்கும் நொய்டா வீடியோ வைரலான தினத்திலிருந்து சாத்வியிடம் காயத்ரி முகம் கொடுத்து பேசுவதில்லை. அவரது அலுவலகத்தில் மகள் பேசுபொருளாய் மாறியதில் தாய் மனம் பரிதவித்தது. அந்த பரிதவிப்புக்கு ஆறுதலாக பக்கத்து பிளாட் நீலவேணியின் நட்பு கிடைத்தது. நீலவேணி காயத்ரியை சோகமாக இருக்க விடவில்லை. அலுவலகத்திலிருந்து வந்ததும் தன்னுடன் கோவிலுக்கு அழைத்துச் செல்வது, நூல்களை படிக்க கொடுப்பதென வெளியுலகத்தின் கிண்டல் கேலிகள் தாக்காத வண்ணம் பார்த்து கொண்டார். இந்நிலையில்தான் காயத்ரி மற்றும் சாத்வியின் நலன் விரும்பியான அமரேந்திரன் வார இறுதியில் டெல்லியிலிருந்து சென்னைக்கு வந்தார். நேரே காயத்ரியின் பிளாட்டுக்கு வந்தவர் சோர்ந்த முகத்துடன் தன்னை வரவேற்ற சாத்வி நடந்ததை மறைக்காமல் கூறவும் அவளுக்கு தைரியம் கொடுத்தார். என்ன நடந்துச்சுன்னு நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன். ஆனா நடந்ததை சொல்லி காட்டி உன்னை யாரும் கிண்டல் பண்ணுனா அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க. உன் ரிப்ளைல அவங்கள வாயடைச்சு போகவை. எனக்கு புரியல அங்கிள். என்னையே எடுத்துக்க. ஏன்பா நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னு என் சொந்தக்கார பெரியவங்க வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்வேன் தெரியுமா? என்ன பதில் சொல்வீங்க? உங்க பொண்ணுங்கள்ல யாராச்சும் என் டேஸ்டுக்கு ஏத்த மாதிரி இருந்தாங்கன்னா எனக்கு ஏன் இந்த நிலைமை வரப்போகுதுன்னு சொல்லிடுவேன். அவர் சொல்லி முடிக்கவும் சாத்வியின் வதனத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்பிக்கை ஒளிவிட்டது. இதே யுக்தியை நாமும் கடைபிடிக்கலாமோ? அமரேந்திரன் அவளை ஆதுரத்துடன் பார்க்கும் போதே காஃபி கப் அவர் முன்னே நீட்டப்பட்டது. நீட்டியவர் காயத்ரி. Thank you காயு என்றவர் காஃபியை ஒரு மிடறு அருந்திவிட்டு, என்று அதன் சுவையை கண்ணை மூடி ரசித்தார். கண்ணை திறந்தவர் காயத்ரி சாத்வியிடம் பட்டும் படாமலும் பேசுவதை கண்டு கொண்டார். அவ சின்ன பொண்ணு காயு, நீ இவ்ளோ கோவப்படணுமா? அவதான் நடந்ததை சொல்றாளே, ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்ற? அமர், என் மனநிலைய புரிஞ்சுக்காம பேசாதீங்க. என் வேதனை குறையிற வரைக்கும் நான் இப்படிதான் இருப்பேன். பிடிவாதம் பிடிக்காத காயு. நான் பிடிவாதம் பிடிக்கேனா? கல்யாணன்றது சின்ன பிள்ளைங்க விளையாட்டா அமர்? இவளை நான் சரியா வளர்க்கலையோன்னு மனசு கிடந்து அடிச்சுக்குது. அமரேந்திரனுக்கு காயத்ரியின் மனநிலை புரியாமல் இல்லை. ஆனால் சாத்வி அப்போது இருந்த சூழ்நிலையில் அவள் செய்த காரியம் சரி என்பது அவரது எண்ணம். அதை காயத்ரிக்கு புரிய வைக்க முயன்றார். உன் வளர்ப்பாலதான் அந்த பிரச்சனைய சாக்கா வச்சு மியூசிக் டைரக்டரோட எந்த ரிலேஷன்ஷிப்பையும் கிரியேட் பண்ணாம இருக்கா சாத்வி. உன் வளர்ப்பு அவளை எந்த அட்வான்டேஜும் எடுத்துக்க வைக்கல காயு. அவ ஒன்ன மாதிரிதான், எந்த தப்பும் செய்ய மாட்டா. காயத்ரிக்கும் மகள் ஒன்றும் வழி தவறி போய்விட மாட்டாள் என்ற எண்ணம் நண்பர் கொடுத்த நம்பிக்கைக்கு பிறகு துளிர்த்தது. புரியுது அமர், இருந்தாலும் இவளோட விளையாட்டு புத்தியால எதுவும் பிரச்சனை வருமோங்கிற பயம் எனக்குள்ள இப்பவும் இருக்கு. அன்னைக்கு தன் மீது நம்பிக்கை வந்ததும் சாத்விக்கு நிம்மதியானது. அவளது மொபைல் அந்நேரம் பார்த்து சினுங்கியது. அமரேந்திரனும் காயத்ரியும் அவளை ஒரே நேரத்தில் பார்க்கவும் அசட்டு புன்னகையை உதிர்த்தாள். ஸ்வப்தாமா, பேசிட்டு வரேன். ஹாலிலிருந்து வெளியேறி பிளாட்டிற்கு வெளியே இருக்கும் காமன் ஏரியாவில் சென்று பேச ஆரம்பித்தாள். எதுக்குடா அடிக்கடி கால் பண்ற? உன்னால எனக்கு நடந்த எதுவும் பத்தாதா என சீறினாள். ஏனெனில் அழைத்தவன் இஷான். கிட்டத்தட்ட 5 நாட்களாக அவர்களின் நொய்டா சம்பவம் தான் ஹாட் டாபிக்காக ஊடகங்களில் ஓடிக்கொண்டிருந்தது. ஹர்ஷா கொடுத்த அறிவுரைப்படி அவளை வைத்து ஊடகங்களை சமாளிக்கலாம் என்ற எண்ணத்தில் சாத்விக்கு அவன் அழைத்த அழைப்புகளும் இன்ஸ்டாகிராமில் செய்த டிஎம்களும் சீண்டப்படாமல் கிடந்தன. நேரில் சென்று பார்த்து மீண்டும் அவளுக்கும் அவனுக்கும் இடையே உறவிருப்பதாக ஊடகங்கள் சொல்வதை தானே ஊர்ஜிதப்படுத்திவிடக் கூடாது என சாத்வியை சந்திப்பதை தவிர்த்தான். வழக்கமாக அழைப்பது போல் அன்றும் அழைத்தவனுக்கு அழைப்பு ஏற்கப்பட்ட ஆச்சரியத்தோடு சரியான மண்டகப்படியும் கிடைத்தது. மறுமுனையில் இஷானின் தரப்பு மௌனம் காக்கவும் அவளுக்கே பரிதாபமானது. தனது டிராமாவுக்கு அவனை ஊறுகாயாக்குவது தவறு. சாரி இஷான், இருக்கிற டென்ஷன்ல கத்திட்டேன். எனக்கு எதுக்கு கால் பண்ணுன?
நம்ம ப்ராப்ளம சால்வ் பண்ண ஹர்ஷா ஒரு ஐடியா சொன்னா. ஈஷான் ஹர்ஷாவின் யோசனைப்படி பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யவா என்று கேட்டான். பத்திரிகையாளர்கள் சந்திப்பு என்றதும் தயங்கினாள் சாத்வி. அவள் தைரியமான பெண்தான். சாமானியர்களுக்கு ஊடக வெளிச்சம் என்றால் தயக்கம் வருவது இயல்புதானே. அந்த தயக்கம் அவளை அமைதி காக்க வைத்தது. நீ ரொம்ப யோசிக்காத சாத்வி, நானும் உன் கூட இருப்பேன் என இஷான் உறுதியளித்தான். அவன் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருப்பினும் அன்று நடந்ததை என்ன சொல்லி நியாயப்படுத்த முடியும் என்ற யோசனை அவளுக்கு. அதை இஷானிடம் கேட்டாள். அவனோ நடந்ததை அப்படியே கூறி விளக்கமளிப்போம் என்றான். அது சரியா வராது இஷான். நம்ம என்ன சினிமால நடிப்புக்காக கல்யாணம் பண்ணோம்னு நினைக்கிறியா? அது நிஜமான கருகுமணி. சுச்சுவேஷன் மோசமா இருந்துச்சுன்னு நம்ம சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க இஷான். உண்மையை சொல்றதுனால எந்த யூஸும் இல்ல. அப்ப என்னதான் செய்யலாம்? என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன். என்னது, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா? அதெல்லாம் தேவையில்லை சாத்வி. அதை நீ சொல்லாத. உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி உருப்படியா எந்த வழியும் கிடைக்கல. என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஸ்மார்ட். இந்த பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சும் என்கிட்ட பழைய மாதிரியே பழகுறாங்க. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு சரியான ஐடியாவா அவங்க சொல்லுவாங்க. இஷானால் ஏனோ அந்த யோசனையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருப்பினும் தன்னுடன் சேர்ந்து சாத்வியின் பெயரும் அடிபடுவதால் அவளது யோசனையை கேட்டாக வேண்டிய கட்டாயம். எனவே அவளிடம் சரி என்று சொல்லிவிட்டான். எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு சாத்வி, நாளைக்கு குரு வர்றாரு. அப்புறம் அவர் சொல்றதுதான் நான் கேட்பேன். குருவா? உன்னோட ஃபேவரட் ஆக்டர் மித்ரன், அவர் தான் என்னோட குரு. எனக்கும் மீடியாவுக்கும் 7ஆம் பொருத்தம். எப்பவும் பிரஸ் மீட்டுக்கு முன்னாடி அவர்கிட்ட சஜஷன் கேட்கறது என்னோட வழக்கம். ஓ, அவரா? அப்போ ஓகே, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கிறேன். உனக்கு காலேஜ்ல எதுவும் பிரச்சனை இல்லையே? அக்கறையாய் கேட்டான் இஷான். மெல்லிய சிரிப்பொன்று உதயமானது சாத்வியின் இதழில். இல்ல, என் கிளாஸ்மேட் சிலர் கொஞ்சம் கிண்டல் பண்ணிட்டு நான் கண்டுக்கலன்னதும் அடங்கிட்டாங்க. அப்புறம் 2 பசங்க ஓவரா கலாச்சாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பதிலடியை கொடுத்ததும் வாயடைச்சு போயிட்டாங்க. அப்படி என்ன சொல்லி வாயடைக்க வச்ச? அது ஒரு பெரிய கதை. வீடியோ வைரலான அடுத்த நாளே சாத்வி சுற்றியுள்ளவர்களின் கேலி கிண்டலை எதிர்கொள்வதற்கு தன்னை மனதளவில் தயார்படுத்திக் கொண்டு கல்லூரிக்கு கிளம்பினாள். அபார்ட்மெண்ட் தரிப்பிடத்தில் ஸ்கூட்டியை எடுத்த போதே ஒரு சிலரின் பார்வைகளில் அதீத ஆர்வம் தெரிந்ததை தோள் குலுக்கலால் அலட்சியம் செய்தவாறு கிளம்பி கல்லூரிக்கு வந்து சேர்ந்தாள்.
தன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஒருவித கற்பனை மனநிலையோடு வகுப்பறையில் காலடி எடுத்து வைத்தவளை கண்டதும் அவளுக்கு முன்னரே வந்திருந்த மாணவ மாணவியர் கூட்டம் தங்களுக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தது. சாத்வி காது கேட்காதவளைப் போல நுபூரின் அருகே அமர்ந்தாள். அவளுக்கு பின்வரிசை மாணவிகள் தீவிர இஷான் ரசிகைகள். அவர்கள் வயிற்றெரிச்சல் முணுமுணுக்க திரும்பி முறைத்தாள் நுபூர். அப்போது வகுப்பு மாணவர்களில் ஒருவன் கிண்டலாக கேட்டான், என்ன சாத்வி, உன் கல்யாணத்துக்கு தான் எங்க யாரையும் கூப்பிடல, ரிசப்ஷனுக்காச்சும் கூப்பிடுவியா? உடனே மற்றொருவன் கேலி செய்தான், ரிசப்ஷனுக்கெல்லாம் எங்க மச்சி நேரம் இருக்க போகுது, அவங்க ஜெர்மனில ஹனிமூன் கொண்டாட போறாங்களாம். அடுத்து ஒரு மாணவி நமட்டு சிரிப்போடு யூடியூபில் யாரோ ஒரு சினிமா ஆர்வலர் கூறிய கிசுகிசுவை பார்த்தாள். ரெண்டு பேரும் இப்போதைக்கு குழந்தை வேணான்னு டிசைட் பண்ணிருக்காங்களாம், ஹனிமூனுக்கு வாய்ப்பில்லை கைஸ், இஷானோட ஜெர்மனி விசிட் கான்சர்ட்டுக்காக மட்டும்தானா, பைல்வான் விஸ்வநாதன் நேத்து அவரோட சேனல்ல சொன்னாரு. ஏற்கனவே எதிர்பார்த்த கிசுகிசுக்கள் தான். இவர்களின் வாயை கோபத்தால் அடைப்பதை விட சாமர்த்தியத்தால் அடைப்பதே புத்திசாலித்தனம். முள்ளை முள்ளால் எடுப்பது போல வக்கரமான கேலிகளுக்கு அதே தொனியில் பதிலளிப்பதே சாமர்த்தியம் என முடிவு செய்து சாத்வி நிதானமாக எழுந்தாள். முகமலர்ச்சியும் முறுவலுமாக வகுப்பின் நடுநாயகமாக நின்றவள், அட்டென்ஷன் ப்ளீஸ் கைஸ் என்று உரத்த குரலில் கூறவும் கிண்டல் பேசிய வாய்கள் ஆச்சரியத்தில் ஓ போட்டன. உங்களுக்கு இப்ப என் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு தெரியணும், அவ்வளவுதானே? நானே சொல்லிடுறேன். இதுக்கு போய் ஏன் அந்த பைல்வான் விஸ்வநாதனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டேட்டாவை வேஸ்ட் பண்றீங்க? நானும் இஷானும் சீக்கிரட்டா கல்யாணம் பண்ணின மாதிரி எங்க ஹனிமூனும் சீக்கிரட்டா முடிஞ்சிருச்சு. பைல்வான் சொன்ன மாதிரி நாங்க பேபி வேணான்னு நினைக்கலப்பா. இந்த இயர் எண்டுக்குள்ள உங்களுக்கு குட் நியூஸ் வந்து சேரும். எங்களை பத்தி அப்டேட் வேணும்னா என்னோட இன்ஸ்டா, இஷானோட இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுங்க. ஹா, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இஷானோட அன்னோன் ஆல்பட்ரோஸ் நான் தான். டீடைல்ஸ் போதுமா? இனிமே நீங்க நிம்மதியா இருப்பீங்கல்ல? கரங்களை விரித்து இலகுவாக அவள் கேட்டபோது அவ்வளவு நேரம் புரணி பேசியவர்கள் திகைத்து போயினர். சாத்வியோ நிம்மதியாக உணர்ந்தாள். அச்சம்பவத்தை இஷானிடம் கூறிய பிறகும் அதே வகை நிம்மதி மனதுக்குள். இஷான் மறுமுனையில் என்ன சொல்வதென தெரியாமல் அமைதி காத்தான். என்ன சைலண்ட் ஆயிட்ட இஷான்? இந்த மாதிரி வதந்திக்கு நம்மளோட பதற்றமும் கோவமும் உப்பு காரம் புளி மாதிரி. நம்ம டென்ஷன் ஆனோம்னா வதந்தி பேசி டைம் பாஸ் பண்றவங்க ரொம்ப ரசிச்சு ருசிச்சு பரப்புவாங்க.
கொஞ்சம் அந்த டென்ஷனையும் கோவத்தையும் இறக்கி வச்சிட்டோம்னா வதந்தி உப்பு சப்பு இல்லாம போயிடும். மசாலா இல்லாத கண்டென்ட்டா மாறின வதந்திய எவன் தூக்கி சுமப்பா சொல்லு? எவ்வளவு சாதுரியமாக யோசிக்கிறாள் இந்த பெண். அவளை கண்டு இஷான் வியக்கும் இரண்டாவது தருணம். மனம் திறந்து பாராட்டக்கூட தோன்றியது. இவளது வழிமுறையை தானும் பின்பற்றினால் இந்த வதந்தி இன்னும் சில நாட்களில் தணிந்துவிடக்கூட வாய்ப்புள்ளது. பத்திரிகையாளர் சந்திப்பில் இதே சாமர்த்தியத்தோடு பேசிவிட்டால் மொத்தமும் முடிந்தது. நீ ரொம்ப ஒரி பண்ணிக்காத Ishan. I am a writer. எனக்கு கதை புனைய யாரும் கத்துக் கொடுக்க வேண்டாம். என் ஃப்ரெண்ட்ஸோட சஜஷன் கேட்டுட்டு நீயே கைத்தட்டி பாராட்டுற லெவலுக்கு நான் ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு வரேன். நீ ரிலாக்ஸ் ஆறு. அவளது பேச்சு இஷானுக்கு ஒரு விதமாக நம்பிக்கையை கொடுத்தது. நிம்மதியான மனநிலையோடு அழைப்பை துண்டித்தான் அவன். நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 26. நேர்மறையான விஷயங்கள் ஒருவரின் நாவிலிருந்து பிறந்து தவழும் போது எதிர்மறையான விஷயங்கள் பறக்க ஆரம்பித்து விடுமாம். இப்போது புரிகிறதா ஏன் எதிர்மறையாய் செயல்படுபவர்கள் சீக்கிரம் பிரபலமாகிறார்கள் என்று? என்ன ஒன்று, அந்த எதிர்மறை செயல்பாடுகளால் கிடைக்கும் பிரபலத்துவம் இருமுனை கத்தி போல எப்போது வேண்டுமானாலும் அந்நபரை காயப்படுத்திவிடும். ஆல்பர்ட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. சாத்வி கூறியதை ஒரு பேப்பரில் வரிசையாக எழுதினாள் நுபூர். சுனிதாவோட மேரேஜ் நொய்டால நடக்குது. சுனிதா நம்ம காலேஜோட அலும்னி, இஷானோட பேட்ச். இஷானும் அங்க வாரான். ஸ்வப்னில், வருண், பூனம் மூவரின் தலையும் ஒரே நேரத்தில் உயர்ந்தது. அவங்க அங்க வாராங்க, திருத்திக் கொண்டாள் சாத்வி. ஸ்வப்னில் அவனோட யூடியூப் சேனலுக்காக ஒரு கதை என்கிட்ட கேக்குறான். நானும் ரெடி பண்றேன். நம்ம டீமா சேர்ந்து நொய்டாவுக்கு போறோம். நான் சொன்ன எல்லாத்தையும் எழுதிட்டியா நுபூர்? ஆம் என்ன தலையாட்டினாள் நுபூர். எங்க அந்த பேப்பரை கொடு. பேப்பரையும் பேனாவையும் வைத்து அவள் வரிசையாக எழுதியவற்றை அம்புக்குறிகளால் இணைத்து என்னவோ கிறுக்கினாள். சில பாயிண்ட்களில் வட்டமிட்டாள். எண்களை மாற்றி எழுதினாள். அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தின் நீள அகலத்தை தனது பொற்பாதங்களால் அளந்தாள். இப்படியே 15 நிமிடங்கள் ஓட எஞ்சியிருந்த நால்வரும் சுவாரஸ்யத்தில் ஆழ்ந்தனர். கதை ரெடி, கேட்கறதுக்கு நீங்க ரெடியா? நால்வரும் கண்களை உருட்டி கொண்டு தயாராயினர். சாத்வியும் வரிசையாக முகத்தில் அத்தனை பாவனைகளையும் கொட்டி கதையை சொல்லி முடித்தாள். How's it?
புருவம் உயர்த்தி அவள் வினவினாள். என்னடி கதை இது? ஏக்தா கபூர் சீரியல் மாதிரி இருக்கு, நம்புவாங்களா? ஸ்வப்னிலுக்கும் அதே சந்தேகம்தான். ஆனால் பூனத்திற்கு பிடித்திருந்தது. கமான் கைஸ், நீங்க சீரியல் பாக்குறது இல்லையா? இப்போ இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் தானே ஹை டிஆர்பி வாங்குது. உன் கதை கண்டிப்பா பாஸ் ஆயிடு சாத்வி. வருண் இடையிட்டான். இதுல நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கு சாத்வி. அங்க கல்யாணத்துக்கு போனது நீயும் நுபூரும் மட்டும்தானே? இத ஒரு கேள்வியா பிரஸ் பீப்புள் கேட்டா நீ என்ன சொல்வ? So what, I can manage. Sadhvi இலகுவாக தோளை குலுக்கினாள். அசால்ட்டா கழுத்துல கட்டின கருகமணியையே கழட்டி கொடுத்தவளுக்கு இதெல்லாம் ஜுஜுபி. இந்த மாதிரி சிக்கலான சூழ்நிலையை சமாளிக்கிறதுல நம்ம சாத்வி எக்ஸ்பர்ட் ஆக்கும். பூனத்தின் பாராட்டை இடையின் குறுக்கே கை நீட்டி தலை குனிந்து ஏற்றுக்கொண்டாள் சாத்வி. அடுத்து இதே கதையை இஷானிடம் சொல்லி அவனது அனுமதி வாங்குவது மட்டும்தான் பாக்கி. அன்றைய வகுப்பு முடிந்ததும் அவனது எண்ணுக்கு அழைத்து ஸ்டூடியோவுக்கு வரலாமா என கேட்டவளுக்கு வரும்படி அனுமதி வழங்கப்பட சாத்வியும் உத்வேகத்தோடு புசி பேலஸை அடைந்தாள். அங்கே நுழைந்தவளுக்கு ஆனந்த அதிர்ச்சியாக மித்ரனின் தரிசனம் கிடைக்கவும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனாள். அவள் சிலையாக சமைந்து நிற்கவும் இஷான் புஜத்தில் கிள்ளி இயல்புக்கு கொண்டு வந்தான். ஏ, ஏண்டி இப்படி வாய பொளக்குற? ஈ குசு எதுவும் போயிட போகுது, கடுகெடுத்தான் அவன். அவளோ வலித்த புஜத்தை தேய்த்து கொண்டாள். ஈ கொசு வர்ற அளவுக்கு ஹைஜீனிக் இல்லாம ஸ்டூடியோவை வச்சிருக்கிற நீ எல்லாம் சவுத் இந்தியன் சினிமாவோட ப்ராமினன்ட் மியூசிக் டைரக்டரா இருக்கிறது சினிமா உலகத்தோட சாபக்கேடு என சிரித்து கொண்டே பதிலடி கொடுத்தவளின் பார்வை மித்திரனையே சுற்றி வரவும் இஷான் அவனிடம் அறிமுகப்படுத்தி வைத்தான். குரு, இவ சாத்வி. மித்ரன் கை நீட்ட அதை வேகமாக பற்றி கொண்டாள் அவள். நான் உங்களோட பெரிய ஃபேன். FBல மித்ரன் ஃபேன்ஸ் கிளப்போட அட்மின்ல நானும் ஒருத்தி. நானும் என் ஃப்ரெண்ட் நுபூரும் உங்க மூவி ரிலீஸ் ஆனதும் ஃபர்ஸ்ட் டேயே போய் பார்த்துடுவோம். மித்ரனுக்கு தனது ரசிகையை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. அதோடு அவளது வாழ்க்கை இஷானின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து இடியாப்ப சிக்கலானதில் சற்று வருத்தமும் கூட. 2000த்தின் குழந்தையான சாத்வியோ சற்று வித்தியாசமாக நூடுல்ஸ் சிக்கல் என்றாள் கேலியாக. மூவரும் இஷானின் அலுவலக அறையில் அமர்ந்தனர். குரு, இவ ஏதோ கதை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கா, அது சரியா வருமானு கேளுங்க.
நீங்க சொல்லுங்கம்மா. ஆண்கள் இருவரும் கை கட்டி அமர சாத்வி எழுந்து நின்றாள். தனது நண்பர்களிடம் கூறிய அதே கதையை அவர்களிடம் கூற மித்ரனுக்கு அதில் சில சந்தேகங்கள் எழுந்தது. உடனடியாக அதை தீர்த்து வைத்தாள் சாத்வி. இஷான் மித்ரனின் முகத்தை பார்க்க அவனோ, this girl is very smart, நீ டென்ஷன் ஆகாம கூலா இருந்தா மட்டும் போதும், எப்போ உன்னோட ஹெல்ப் தேவைப்படுதோ அப்போ மட்டும் நீ பேசு என்றான். அப்ப நான் வாயே தரக்கூடாதுன்னு சொல்றீங்களா குரு? ஹர்ஷாவும் இதையே தான் சொன்னான். இஷான் குறைபடவும் குபீரென நகைத்தாள் சாத்வி. அவன் முறைக்கவும் வாயை பொத்திக் கொண்டாள். நீ எரிமலையா குமுறுவன்னு தான் உன்னை சைலண்டா இருக்க சொல்றாங்க. நீ மீடியா கிட்ட சிக்கிறதுக்கு முதல் காரணம் உன்னோட ஆட்டிடியூட் தான். நீ ஒருத்தி தான் சொல்லாம இருந்த, இப்ப நீயும் சொல்லிட்ட. இருவரும் இலகுவாக உரையாடுவதை குறுகுறுப்போடு பார்த்தான் மித்ரன். அவன் ஆச்சரியப்பட்டது சாத்வி இந்த பிரச்சனையை கையாள தயாரான முறையில்தான். அவளது இடத்தில் வேறொரு பெண் இருந்திருந்தால் அழுது ஓய்ந்திருப்பாள், உடைந்திருப்பாள், குறைந்தபட்சம் இஷானை கழுவி ஊற்றியிருப்பாள். ஆனால் இவள் இப்போது கூட அவனிடம் சாதாரணமாக பேசி சிரிக்கிறாள். வினோதமான பெண்தான். கூடவே இஷான் கூறியது போல வித்தியாசமானவள். உன்னை பத்தி இஷான் சொன்னப்போ நான் நம்பல, இப்ப நம்பித்தான் ஆகணும். You are very smart and matured. Press people கிட்ட நீங்க பேசுறப்போ நானும் இருப்பேன். Thank you sir. Mithran விடை பெற்றதும் சாத்வியும் கிளம்ப எத்தனித்தாள். ஏன் உடனே கிளம்புற என இஷான் கேட்கவும் விஷமமாக சிரித்தாள் சாத்வி. எதுக்கு? அப்புறம் இசையமைப்பாளர் இஷான் அவரது ரகசிய மனைவியோட ஸ்டூடியோவுல ரொமான்ஸ்னு நியூஸ் வர்றதுக்கா? ஆல்ரெடி வந்த நியூஸ்லயே எங்க அம்மா அரண்டு போய் என்கிட்ட பேச மாட்டாங்க. அவங்களுக்கு இன்னொரு ஹார்ட் அட்டாக் கொடுக்க முடியாதுப்பா. இஷான் அவளது அன்னையை பற்றிய பேச்சில் முகம் வாடினான். அவங்க பாவம், தப்பான வைரல் நியூஸ் நம்மளை விட நம்மளை பெத்தவங்களை தான் ரொம்ப பாதிக்கும். இதை நான் அனுபவிச்சிருக்கேன் சாத்வி. அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லு. மெய்யான வருத்தத்தோடு மொழிந்தவனை கனிவாய் ஏறிட்டாள் சாத்வி. உன் பேரு கான்ட்ரவர்சியில அடிபட்டுச்சுன்னா நீ சைலண்ட் ஆயிடுவ. இந்த பிரச்சனைக்கு மட்டும் ஏன் வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு நினைக்கிற இஷான்? இந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு விதத்துல நானும் காரணம் சாத்வி. நீ எனக்காக நொய்டால யோசிச்ச, இப்ப நான் உனக்காகவும் எனக்காகவும் சேர்த்து பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்றேன். இதுல என்னோட சுயநலமும் இருக்கு. அது சரி, அப்ப நான் கிளம்புறேன். இன்னொரு காரணமும் இருக்கு. குறும்புத்தனத்தை குத்தகைக்கு எடுத்த விழிகளுடன் கூறியவனை கேள்வியாய் நோக்கினாள் சாத்வி. இஷான் மோவாயின் ரோமங்களை வருடியபடி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னோட குணம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உன்னோட அழகும் பிடிக்கும். பச்சையா சொல்லணும்னா நான் உன்னை சைட் அடிச்சிருக்கேன். அது உனக்கு தெரிஞ்சதாலதான் நீ என் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இன்னும் அப்ரூவல் கொடுக்கல.
நான் அட்மயர் பண்ற பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி சும்மா இருக்க முடியும்? ஐயோ, சைட் அடிக்கிறானா சைட்டு, போப்பா அந்த பக்கம். சீசனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கிறவன் பேசுற பேச்சா இது? சாத்வி அவனை அலட்சியம் செய்வது போல் கூறினாலும் உள்ளுக்குள் பரவி வியாபித்த ஜிவ்வென்ற உணர்வை அவளது வதனத்தால் மறைக்க முடியவில்லை. விளைவு அவளது இதழ் மறைக்க முயன்று தோற்று போனது. புன்னகையின் இறுதி கீச்சில் துளியாய் ஓட்டிக் கொண்டிருந்த நாணத்தை கண்டு கொண்டான் இஷான். ஏ நம்பு, நான் நிஜமா உன்னை சைட் அடிக்கிறேன். அது வேற டிபார்ட்மெண்ட், உனக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும். நாளைக்கே உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உன் புருஷன் இந்த பிரச்சனையை சொல்லி காட்டி உன்னை தப்பானவன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை காட்டுறேன். சாத்வி எங்கோ பார்ப்பது போல காட்டிக்கொண்டாள். உங்க எக்ஸ்ட்ரா அக்கறைக்கு நன்றி. பைதவே, உன் மேல எனக்கு இருந்த கெட்ட அபிப்பிராயம் மாறிடுச்சு. ஒரேடியா மாறிடுச்சான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். பட் துளி போல மாறி இருக்கு மிஸ்டர் மீசோஜனிஸ்ட். மீசோஜனிஸ்ட் இன்னும் உன் ஆட்டோபயோகிராஃபி PDF delete பண்ணல. உதட்டை மடித்து சிரித்தபடி கீச்சை நாடும் விரல்களை அசைத்து விடை பெற்றாள் சாத்வி. பிரச்சனை தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு அவள் தன்னை பிடிக்கும் என்பதில் உண்டான சந்தோஷத்தையும் ஒரு சேர அனுபவித்தான் இஷான்.